தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியாதது இல்லை. ஒண்ணு சங்கி, இல்ல கோபேக் மோடி, இல்லைன்னா இந்தி ஒழிக. எப்பெல்லாம் வந்து திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்பவெல்லாம் அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் ஒண்ணு குறிப்பிட்ட சமூகத்தினர் அவங்கள வந்து பிராமணர்களை ஒழிக்க வேண்டும், இல்ல இந்தியை துரத்த வேண்டும், இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துரும். இதுதான் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஆஹ் அதுக்கு என்ன காரணங்கிறத யாருமே கேட்காத அளவுக்கு எல்லாருக்கும் பழகி போச்சு. மக்கள் கிட்ட பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், சரி வந்தா என்ன அப்படின்னு இப்பெல்லாம் மக்கள் வந்து நல்லது சரி வந்துருமா, அது ஒண்ணும் ஒரு மோசமான விஷயம் இல்லையே அப்படிங்கிற மனநிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் பற்று அப்படின்னு திமுக என்னைக்குமே பேச முடியாது. அவங்க வந்து திராவிடைய சித்தாந்தத்தை தான் அவங்க பேச முடியும். ஆனா தமிழ் பற்றையும் தேசப்பற்றையும் இரண்டுமே ஒன்றுதான், வேறு வேறு இல்லை அப்படிங்கறத நம்மால அழுத்தி தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் சொல்ல முடியும். முடியுமா? தமிழ் பற்றும் தேசப்பற்றும் ஒன்றுக்கு ஒன்று தனிப்பட்ட விஷயங்கள் இல்ல, பிரிச்சு பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா சுதந்திர போராட்டத்துல அந்தமான் சிறையை நிரப்பியவர்கள் அதிகபட்சமானவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் ரத்தத்தை சிந்தி தியாக பூமி போன்ற படங்களை அன்றே எடுத்துதான் சுதந்திர வேட்கையை அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதை இந்த வருடம் நாம மீண்டும் கையில் எடுப்போம். கலை கலாச்சார பிரிவுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இது இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, சினிமா திரைத்துறை இன்னைக்கு சில எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, என்ன ஆச்சு ஒரு மாதிரி ஆயிட்டிய அப்படின்னு கேட்டா, ஐயா என்னப்பா பேய் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பூதம் பிடிச்சிருக்கு, என்ன பண்றது?